ABS Solar Tech இணைந்துள்ள விவசாய அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கான வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி வேலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 750 அடிக்கு வந்து பார்த்திங்கன்னா போர்வெல் மோட்டார் இறக்கி கொடுத்துருக்குறோம். மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா 7.5 HP Motors தான். இது வந்து பார்த்திங்கன்னா 1.5 ஆசீர்வாத் பைப் போட்டு மோட்டார் வந்து கோயம்புத்தூர் மேக்கு ஆதித்யா மோட்டார் தான் நம்ம இதுக்கு சஜஷன் பண்ணி செஞ்சு கொடுத்தோம். பேனல் வந்து பார்த்திங்கன்னா 540ல் ஒரு 16 பேனல் போட்டு நம்ம இந்த சோலார் அமைப்பு செஞ்சு கொடுத்துருக்குறோம். ஸ்ட்ரக்சர் பாருங்கள், GI material கொண்டு ரொம்ப ரொம்ப நேர்த்தியான முறையில் நம்ம இந்த சோலார் அமைச்சு கொடுத்தோம். இது போல் சோலார் அமைப்பு உங்களுக்கும் வேணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கம் இருக்கிற பெல் ஐக்கன் தட்டிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். பாருங்கள், போர்வெல் வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமர் ஸ்கோப்லேயே வந்து பம்பு வச்சு இது ரெக் வச்சு அவங்களே இறக்கி கொடுத்துட்டாங்க 750 அடி ஆழத்துக்கு. இதில் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி வந்து பம்பு வந்து customer scope, pump, cable, pipe இதெல்லாம் கஸ்டமர் ஸ்கோப்பு மேக்ஸிமம் பண்ணிகிட்ருப்பாங்க. இப்போ நம்ம இந்த ஆதித்யா மோட்டார்ஸ் கொஞ்சம் ரேட் குறைச்ச இதில் பண்ணி கொடுக்கறதுனால நம்ம வந்து பார்த்திங்கன்னா பம்பு, பைப்பு, கேபிள் இது எல்லாமே மற்ற டீலர், அதாவது பம்பு ஓரியண்ட்டாக இருக்கிற டீலரை விட நம்ம ஒரு 15,000 கம்மியாக கொட்டேஷன் கொடுத்ததுனால கஸ்டமர் வந்து ஓகே நீங்களே பம்பு மோட்டாரில் நீங்களே இறக்கி கொடுத்துருங்க, பைப்பெல்லாம் நீங்களே மாட்டி கொடுத்துருங்கன்னு சொல்லியிருந்தாங்க. கேபிள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதில் தான் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஃபினோலெக்ஸ் கேபிள், ஆசீர்வாத் பைப்பு இது எல்லாமே போட்டு நம்ம சோலார் வந்து பார்த்திங்கன்னா அவங்க போர்வெல் பக்கமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காலி இடம் இருந்துச்சு. அந்த இடத்துலையே நம்ம GI material கொண்டு ரொம்ப ரொம்ப சிறந்த முறையில் செஞ்சு கொடுத்தோம். பாருங்கள், போர்வெல் வந்து இறக்கிறதுக்கு தயாராக இருக்குது. நம்ம அதுக்குள்ளே பேனல் ஸ்ட்ரக்சர் எல்லாம் ஒர்க்கெல்லாம் முடிச்சிடலான்னு சொல்லிட்டு நம்ம வேலையை முடித்தோம். இன்வெர்டரெல்லாம் ஃபிட் பண்ணியாச்சு. 10 HP INVT drive தான் நம்ம இதுக்கு அமைச்சு கொடுத்துருக்குறோம். இது போல் சோலார் அமைப்பு ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாகவே நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். 1100 அடி வரைக்குமே இது வரைக்கும் நம்ம பம்பு 7 HP இறக்கியிருக்கிறோம். இன்னும் எத்தனை HP வேணாலும் நம்ம பம்பு இறக்கி கொடுக்குறோம். டிரைவ் வந்து பார்த்திங்கன்னா 10 HP drive எதுக்காக போட்டிருக்கோம்னா, 7.5 HPக்கு ஓடும் போது 10 HP drive போட்டோம்னாக்க நம்மளுக்கு கொஞ்சம் அழுத்தம் இல்லாமல் ஓடிட்டுருக்கும். டிரைவ் சீக்கிரமாக ப்ராப்ளமும் வராது. UTLல 540 பேனல் தான் நம்ம பண்ணி கொடுத்துருக்குறோம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 25 வருட வாரண்டியோடும், மோட்டாருக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 வருட வாரண்டியோடும், டிரைவுக்கு வந்து 1 வருஷம் வாரண்டியோடும் நம்ம இந்த சோலார் அமைச்சு கொடுத்தோம். ரொம்ப ரொம்ப பெஸ்ட் அண்ட் ப்ரைஸில் தான் இந்த சோலார் அமைச்சு கொடுத்தோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா லைட்டிங் அரெஸ்ட் முத கொண்டு நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கிறோம். கஸ்டமர் வந்து நம்ம அவங்கக்கிட்ட இந்த சஜஷன் சொன்னோம், 7 HP போடுறோம், லைட்டிங் அரெஸ்ட்டு போட்டால் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கம்பல்சரி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் லைட்டிங் அரெஸ்ட்டு முத கொண்டு நம்ம செஞ்சு கொடுத்துருக்குறோம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா 1.5 இன்ச்சு தண்ணி தாராளமாக வந்து பார்த்திங்கன்னா டெலிவரி வந்துட்டுருக்கு. ஒரு மணி நேரத்துக்கு குறைஞ்சது ஒரு 10,000 லிட்டர் தண்ணியாவது டெலிவரி கொடுக்கும். அந்த அளவுக்கு மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வோல்ட்டை வந்து கன்சுமைஸ் பண்ணி சோலாருக்கு ரொம்ப இலகுவாக வேலை செய்கிற மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்க சொல்லியிருந்தோம். நமக்கு ரொம்ப பெஸ்ட்டு ப்ரைஸில் பண்ணி கொடுக்குறாங்க ஆதித்யா மோட்டார்ஸ்.
திருப்பி சாயம்.
பாருங்கள், தண்ணி எந்த அளவுக்கு ப்ரெஷர் இருக்குதுன்னு சொல்லிட்டு. லைட்டிங் எல்லாமே ப்ராப்பர் எர்த்திங் முத கொண்டு எல்லாமே செஞ்சு கொடுக்குறோம். உங்களுக்கும் இந்த மாதிரி சோலார் வேணும் அப்படின்னா நம்ம கான்டாக்ட் நம்பர் பாருங்கள், டிஸ்பிளேல ஓடிட்டுருக்கு. தாராளமாக கூப்பிடுங்க. ரொம்ப பெஸ்ட்டு ப்ரைஸில் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி நம்மளுடைய ஷோரூம் இருக்கிற லொக்கேட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தருமபுரி மாவட்டத்தில் தான் நம்மளோட ஷோரூம் இருக்குது. நியர்பை பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடியே இருக்குது.